இந்த ஒத்தப்பனை மரங்கிற கதையை நான் படிக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன நாவல் படித்த மாதிரி உணர்வே ஏற்படல. ஒரு குட்டி திரைப்படம் பார்த்த மாதிரி இருந்தது. அதாவது ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்காக இது கண்டிப்பாக வந்து இதை எழுதுற மாதிரி இருந்தது. கதையை படிக்கும்போது அவங்க பிரித்து போட்டு எழுதின ஸ்டைல், திரைக்கதை எல்லாமே அதில் இருந்தது. அவங்க ஸ்கிரீன் மாதிரியே தான் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு ஷாட்டுமே பிரித்து போட்டு எழுதியிருந்தாங்க படிக்கும்போது. அதனால் இது குறும்படம் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் அந்த கதையை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த கதை வந்து ரெண்டு குடிகார கேரக்டர் வச்சுட்டு அப்படியே நவுத்திருப்பாங்க. அதாவது காசி மாசுங்கிற ரெண்டு குடிகாரங்களை வச்சுட்டு கதையை நவுத்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே பேய்க்கு பயந்தவங்க. ஆனாலும் அவங்கள அறியாமலே பேய்க்கு உதவி பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, அவங்க பண்ணுற சேட்டை ரொம்ப நல்லா இருந்தது. குடிச்சுப்புட்டு அவங்க போதையில் விழுந்துக்கிறது, வெள்ளை வேட்டி போய் விழுந்துக்கிறது, அந்த நேரத்தில் கந்தன் வர்றது, அவன் திடீர்னு ஏந்திரிச்சு நிற்கிறது, அந்த வெள்ளை வேட்டி அந்த உருவம் வந்து பேய் மாதிரியே தொங்குறது, இதெல்லாம் வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனை உண்டாக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் இவங்க இயற்கையாக தான் இருக்காங்க, குடிச்சிட்டு போதையில் விழுறாங்க. அதை பார்த்த கந்தன் ஒன்று கொல்லிவாய் பிசாசுன்னு நினச்சிக்கிறான், இன்னொரு வந்து பேய் நினச்சிக்கிறான். அவனா பயந்து அவனே கீழே விழுந்து மயக்கப்பட்டு விழுந்துறான். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, இவங்களை தன்னறியாத பேய்க்கு உதவி பண்றாங்க. அதே மாதிரி அந்த கதை இறந்துறாங்க சின்ன கண்ணு, அவங்க அப்பா அம்மா வந்து சாமிகிட்ட அவங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு இருக்கும்போது, என் பொண்ணை காப்பாற்ற யாரும் இல்லையா, யார் ஊருக்குள்ள வந்து என் பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு வேண்டும்போது, இந்த பழைய திரைப்படத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களை காப்பாற்ற யாரும் இல்லையா அப்படிங்கும்போது நான் இருக்குன்னு சொல்லிட்டு கதாநாயகன் ஓடி வருவாரு. அதே மாதிரி இந்த சாமி கிட்ட அவங்க வேண்டிட்டு இருப்பாங்க. அடுத்த ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா கரெக்டாக காசி மாசியும் போதில் ஆடிட்டு வருவாங்க. அதாவது நம்ம படிக்கும் போதே ஒரு உணர்வு வரும், ஓ இவங்களால தான் அந்த பேய் வெளியே வரப்போகுது அப்படிங்கிற ஒரு உணர்வு உண்டாக்கியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த பேய் அடித்து பிழைத்தார் உண்டோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம். அப்புறம் அந்த பேய் சொல்லும், இந்த மாதிரி பேயில ஏதுடா ஜாதி, நீங்கள் தாண்டா ஜாதி பேய் பிடிச்சி அலையிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை வச்சுருக்கோம். அதுக்கு நல்லா இருந்தது. ரெண்டாவது வந்து இது வந்து ஆணவ கொலை கதை தான். ஆணவ கொலை வந்து ஆணவ கொலையில பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து அந்த அவங்கள யாரால பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்குறதா கதை. ஆனால் அந்த கதையை வந்து ஒரு வீட்டுக்குள்ளே எடுக்காத, அதாவது வீட்டுக்குள்ள வந்து பல்ப் உடைக்கிற மாதிரி, ஜன்னல் சாத்துற மாதிரி, டப்பா டப்பான்னு காத்தடிச்ச மாதிரி காட்டாத, வயல்வெளி சுடுகாடு அப்படின்னு காட்டினது ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது இயற்கையோடு ஒன்றிருந்த மாதிரி இருந்தது. ஒரு கிராமத்தில் நடக்கிற நிகழ்வு மாதிரி இருந்தது. பூசாரி கேரக்டர் அப்படி தான். பூசாரி வந்து அந்த குள்ள உருவம், எப்பவுமே சுருட்டு குடிக்கிறது, அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டை, அப்புறம் விபூதி போட்டு உடம்பு சரியில்லை கூட விபூதி போட்டு வேப்பிலை அடிக்கிறது, இது மாதிரி இன்னமும் வந்து கிராமத்தில் நடமாடுகிறது. என் கிராமத்தில் என்ன பார்த்தனோ அது அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த உணர்வு தான் உண்டாச்சு. ஆனால் நண்பர்களே, எனக்கு இந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒத்த பனைமரங்கிற தலைப்புக்கும் இந்த கதைக்கும் ரொம்ப பொருத்தமாக இருந்தது. அந்த ஒத்த பனைமரம் எந்த அளவுக்கு பயன்பட்டது இருந்ததுன்னு பாருங்க. கதையை படிக்கும்போதே, இதை கேட்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த கதையை கேட்ட நண்பர்கள் அனைவருமே தயவுசெய்து இந்த கதையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து நண்பர்களே, அடுத்தது வந்து நான் வந்து வேட்டை கருப்புன்னு ஒரு கதையை நான் சொல்ல போகிறேன். அது சாமி கதை, கருப்பு சாமியை பற்றி கதை. இதனுடைய கதை ஆசிரியர் யாருங்கிறது வேட்டை கருப்பும் ஒத்தப்பணம் மட்டும் கதையாசிரியர் ஒருத்தர் தான். அந்த கதையை சொல்லி முடிச்சோம்னா அந்த கதை ஆசிரியர் யாருங்கிறத சொல்கிறேன். அந்த கதையை கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது பேயும் சாமியும் சம்மந்தப்பட்ட கதை தான். ஆனால் அது ஒன்றுக்குள்ளே எப்படி இருக்கும் பாருங்கள், அது நல்லாயிருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறேன். இந்த கதையை கேட்ட நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.